இந்திய தொலைக்காட்சிகளில் முதன் முறையாக மெகா ஹிட் திரைப்படம்.
நான் மொட்டை மதன் இல்ல, மன்மதன்.
வரும் புதன் மாலை ஆறு மணிக்கு சிலம்பரசன், ஜோதிகா, சிந்து துரானி, கவுண்டமணி நடித்த ரூக்பான் த்ரீ ரோசஸ் வழங்கும் மன்மதன் மெகா ஹிட் திரைப்படம்.
வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் யாரு முன்னாடி போறாங்கிறது முக்கியம் இல்ல, லாஸ்ட்ல யாரு ஃபர்ஸ்ட் வராங்கிறது தான் முக்கியம்.
வானம்னா உயரம் காட்டு, பூமியினா பொறுமை காட்டு, வம்புன்னு வந்தா நீ வீரம் காட்டுடா.
ஒரு கேள்வி கேட்டா ஒரு ரியாக்ஷன் கொடுங்க. ஏங்க இத்தனை ரியாக்ஷன் கொடுக்குறீங்க?
உன் வைஃப பார்க்கணும்.
ஒய்ஃபா?
காதலுங்கிற பேர்ல ஏமாத்துறானுங்க பாத்தியா, அவனுங்களை மட்டும்தான் கொல்லுவேன்.
ஏன் ஏன் உனக்கு இப்படி எல்லாம் தோணுது?
எவனா இருந்தாலும் வெட்டுவேன், எவனா இருந்தாலும் வெட்டுவேன்.
யார் அவனை லவ் பண்ண?
என்னால உன்னை லவ் பண்ண முடியாது.
காதல் வளர்த்தேன், காதல் வளர்த்தேன், உன்மேல் நானும் நானும் புள்ள காதல் வளர்த்தேன்.
நிறைய பெண்கள் காணாம போயிட்டு இருக்காங்க.
சொல்லு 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 சொல்லு, யார் மன்மதன்?
அப்ப என்னடா பெரிய காதல்? போலீஸ் சொன்ன சும்மா விட மாட்டாங்கடா.
திரைப்படத்தை உடன் வழங்குவோர் ப்ளூ இன்ஸ்டன்ட்.